நடிகர் prasanth நடித்து வெளியாகி இருக்கக்கூடிய அந்தகன் திரைப்படம் ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. ஐந்தாவது முறையாக நடிகர் prasanthுடன் simran ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து இணைந்த திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நடிகை simran நடிகர் prasanthுடன் இணைந்து நடித்த திரைப்படம் தான் கண்ணெதிரே தோன்றினாள். எயிட்டிஸ் காலகட்டத்தில் ஒரு சாக்லேட் பாயாக வலம் வந்தவர் தான் நடிகர் prasanth. இவருடன் simran ஜோடியாக நடித்த இந்த கண்ணெதிரே தோன்றினாள் திரைப்படம் ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படமாக அமைந்திருந்துச்சு. நண்பனா காதலா, இதில் யாருக்கு வந்து முக்கியத்துவம் தரது அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படத்தினுடைய கதையாக அமைந்திருந்தது. அடுத்ததான் மறுபடியும் நடிகை simran prasanthுடன் ஜோடி சேர்ந்து நடித்த திரைப்படம் தான் ஜோடி. தமிழ் சினிமாவில் இந்த திரைப்படம் ஒரு டேர்னிங் பாயிண்டாக நடிகர் prasanth மற்றும் simran ரெண்டு பேருக்குமே அமைந்திருந்துச்சு. இந்த திரைப்படத்திற்கு AR Rahman வந்து இசையமைச்சிருந்தார். படத்தில் வரக்கூடிய பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. இப்போ நடைபெறக்கூடிய திருமண விழாக்களில் கூட இந்த பாடல்கள் எல்லாம் இடம்பெறுது. மீண்டும் நடிகை simran ஜோடியாக நடித்த திரைப்படம் தான் இந்த தமிழ். முதல் முறையாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடிகர் prasanthை காமித்த ஒரு திரைப்படம் இது. முதல் முறையாக ஹரி இயக்குனராக அறிமுகமான திரைப்படமும் இந்த தமிழ் திரைப்படத்தின் வழியாக தான். அதே போல் சரண் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் பார்த்தேன் ரசித்தேன். இதில் முதல் முறையாக வில்லியாக simran நடிச்சிருந்தாங்க. அதே போல் முதல் முறையாக ஒரு ஹீரோவாக நடிகர் ராகவா லாரன்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருந்தார். இந்த திரைப்படமும் ஒரு டேர்னிங் பாயிண்டாக நடிகை simran, prasanth, Laila உள்ளிட்டோருக்கு அமைந்திருந்துச்சு. இந்த 4 திரைப்படங்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த திரைப்படம் எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.